வணக்கம், இது மௌனியா ஃபிஷ் ஃபார்ம். நம்மளோட betta fishes, Thailand betta fishes எல்லாமே வந்து சேர்ந்துருச்சுங்க. அது அன்பாக்சிங் வீடியோ தான் இந்த வீடியோ. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த நீமோ கேண்டி அன்பாக்சிங்கில் ஃபஸ்ட்டு வந்ததே நீமோ கேண்டி தான். பாருங்கள், நீமோ கேண்டி நல்லா வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. ஸோ இதெல்லாமே நம்ம வந்து பிரித்து ஒரு இதில் விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒவ்வொன்றையும் தனித்தனி கண்டெய்னரில் வந்து செப்பரேட் பண்ண போகிறோம். இந்த ஒரு நீமோ கேண்டி மட்டும் இந்த நம்மளோட ஃப்ரண்ட்டில் நம்ம கடையில் இருக்க அந்த டேங்க்கில் வந்து விட போகிறோம். அதனால் அதிலேயே கண்டிஷன் போட்டாச்சு. ஸோ மற்ற பீட்டாஸ் பார்த்திங்கன்னா இது வந்து டம்போ ஏருங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா நம்ம பிரித்து விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பீசஸ் எல்லாமே குவாலிட்டியாக நல்லாவே வந்திருக்கு. உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், டம்போ ஏர் வந்து ரொம்பவே நல்ல குவாலிட்டியாக இருக்குது. அதை நம்ம ஒரு டப்பில் காட்டுறோம் பாருங்கள். டம்போ ஏர் நல்லா சைஸாகவும் இருக்குது. நல்லா அதோட ஃபின்ஸ் எல்லாமே சூப்பராக வந்திருக்குங்க. நல்ல குவாலிட்டி, ப்ரீமியம் குவாலிட்டிங்க டம்போ ஏர் எல்லாமே. நாம் வந்து இதை வந்து ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸுக்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க நம்ம கடைக்கு வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஆன்லைனில் வேணும்னாலும் நம்ம அனுப்பிச்சி விட்றோம். பாருங்கள், நல்லா குவாலிட்டி சூப்பராக இருக்கும் பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் மூன் ஓஹெச்எம் பீட்டாஸ் எல்லாம் மேல்ஸுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நல்லா கலர்ஸ் வந்து இந்த டைம் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக வந்துருந்துச்சு. அதுவுமே ஒவ்வொன்றுமே வந்து நல்லா சைஸாகவும் இருக்குது. இது வந்து ஃபீமேல். ஃபீமேலும் பார்த்தீங்கன்னா நீமோ கேண்டி டைப்லேயே ஃபீமேலும் சும்மா சூப்பராக எக்லோடோடில் வந்துருச்சுங்க. எல்லாமே அடல்ட் சைஸு. நம்ம எல்லா ஃபிஷ்ஷையும் வந்து ஒரு டப்பில் விடலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பிரித்து ஒரு டப்பில் வந்து எல்லா ஓஹெச்எம் மேல்ஸையும் வந்து விட்டோம். அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரித்து விடுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துச்சுங்க. பாருங்கள், அது எல்லாமே நல்ல குவாலிட்டி. அதுவும் இல்லாமல் கலர்ஸ் வந்து ரொம்பவே நல்லா வந்துருந்துச்சு இந்த டைமு. அதுவுமே நம்ம அஃபோர்டபுள் ப்ரைஸுக்கு தான் நம்ம கொடுக்குறோம் நம்ம கடையில். வேணுன்றவங்க வந்து எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதில் வாட்ஸ்அப் நம்பர் நாங்கள் கொடுக்குறோம். அதில் நீங்கள் வந்து எங்களுக்கு கேட்டுக்கலாம். என்ன என்ன ரேட்டு என்ன ப்ரைஸுன்றதை நீங்கள் அந்த டீட்டெயில்ஸ்லாம் அதில் கேட்டுக்கலாம். பாருங்கள், நல்ல குவாலிட்டி பீட்டாஸ். முக்கியமாக சொ இதில் என்ன அப்படின்னா நம்ம தாய்லாந்து பீட்டாஸ் தான் நம்ம வந்து கம்ப்ளீட்டாக எடுக்கிறோம். ரொம்பவே நல்லாயிருக்கும், ப்ரீமியமாக இருக்கும். ஓகே, எல்லாமே பார்த்திங்கன்னா பாட்லிங் வந்து பண்ணியாச்சு. ஸோ எடுத்து நம்ம வந்து ஷோகேஸில் வந்து நம்ம வந்து ஃபிட் பண்ணால் போதும். எல்லாமே பாட்லிங் பண்ணியாச்சு. எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சில கலர்ஸ்லாம் வந்து ரொம்ப புதுசாகவே இந்த டைம் வந்து நம்மளுக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அதுதான் ரொம்ப யூனிக்கான கலர்ஸ் வந்து நம்மளுக்கு இந்த டைம் கிடச்சிருக்குங்க. அதேமாதிரி ஃபீமேல்லையும் பார்த்தீங்கன்னா யூனிக்கான கலர்ஸ், அதாவது நீமோ கேண்டி டைப்லேயே வந்து பாருங்கள் யூனிக்கான கலர்ஸ்லாம் வந்து நம்மளுக்கு ஃபீமேலில் வந்து வந்துருந்துச்சு. அதுவே ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுவும் இல்லாமல் எல்லாமே அடல்ட் சைஸு, முக்கியமாக எக்லோடட் சைஸ் தான். அதில் கலர்ஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்குது. முக்கியமாக ரெண்டு பிளாக், பியூர் பிளாக் ரெண்டு வந்திருக்கு. அதுவும் இல்லாமல் நீமோ கேண்டி டைப்பில் வந்து ரெண்டு மூணு ஃபிஷ்ஷஸ்லாம் வந்திருக்கு. அப்புறம் ஆஸ் யூஸ்வல் வந்து ப்ளைன் கலர்ஸில் வந்து ஃபிஷ்ஷஸ் வந்து நம்மளுக்கு வந்துருந்துச்சுங்க. ஸோ எல்லாம் பாட்டில் பண்ணியாச்சு. எல்லாம் பாட்டிலிங் பண்ணோன்னே ஃபஸ்ட்டு நம்மளுக்கு இன்றைக்கி தான் வந்திருக்குன்றனால எல்லாமே அப்படியே டல்லாக இருந்துச்சுங்க. அடுத்தடுத்த நாள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து சுறுசுறுப்பாயிடும். ஓகே, நம்ம பீட்டா ஃபிஷ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மௌனியா ஃபிஷ் ஃபார்முக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.